Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மாத பலன். நம்ம வந்து பார்க்கிறது ஆனி மாதம். தொடர்ச்சியா நம்ம வந்து தமிழ் மாத பலன் வந்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆங்கில மாத பலனுமே வரிசையா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதுல வந்து நட்சத்திர ரீதியாகவும் ஒவ்வொருத்தருக்கும் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அப்ப இந்த மாதக்கோள்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாசம் இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துருவோம். அதாவது ஆனி மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பலனாகப்பட்டது ஆனி மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து நமக்கு கணக்கு. அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையில இருந்து. அதாவது லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணம், ராசி வந்து கன்னி ராசி. இந்த மிதுன லக்கணம் லக்கணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி இருக்கு. சூரியன் அங்க இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனம். அதே இடத்துல புதனும் அது ஆட்சி பலம் பெற்று அதுவும் வந்து அஸ்தமனம். ரெண்டுமே அஸ்தமனம். இந்த இந்த விஷயம் மட்டும்தான் ரொம்ப மெயினான ஒரு விஷயம். அப்போ அடுத்து வந்து சந்திரனும் கேதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில, சனி பகவான் வந்து ஆஹ் காலபுருஷ தத்துவோடி பதினோராவது வீடான கும்ப வீட்டுல இருக்கு ஆட்சி பலம் பெற்று. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று மேச வீடான முதல் வீட்டுல இருக்காரு. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த மாதக்கோள்கள்லாம் எங்கெங்க இருக்கு, இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் விரிவாவே பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும், இந்த பன்னிரெண்டு ராசிக்கும். அதாவது வாஸ்து முதலாவது ஆனி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாஸ்துவே கிடையாது. இதுல வந்து நான்கு மாதங்கள் வாஸ்து இல்லை, எட்டு மாதங்கள் வாஸ்து இருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் தெளிவா சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோவை முழுசா பாருங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா. அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, இந்த மேச ராசி காலபுருஷன் தத்துவப்படி முதல் ராசி. இந்த ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். இந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த ஆனி மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி பலம் பெற்று நூறு சதவீதம் அவருடைய பலம் அப்படியே பெறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த மேசராசி. மேசராசி எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு கோவ குணம் கொண்டவர்கள்.
ஒரு வீர தீர செயல்களை செய்யக்கூடியவர்கள். அது வந்து நெருப்பு ராசி, சரராசியும் கூட, வேகமாக செயல்படக்கூடியவர்கள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு ராசிக்கு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்கணும். இந்த மேச ராசி அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் ராசிநாதன். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய எட்டாம் இடமான விருச்சக ராசிக்கும் ரெண்டுக்குமே ராசிநாதன் செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று நூறு பர்சன்ட், அதாவது ஒரு கிரகம் முழுமையான ஒரு சக்தியை பெறுது அப்படின்னா அதனுடைய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட். ஒரு கிரகம் ஆஹ் வக்ரமோ நீசமோ இல்ல திதி சூன்யத்தில் அகப்படுறது, திதி சூன்யம் கூட அவ்வளவா எடுத்துக்கிறதுக்கானது இல்லை, ஏன்னா அது பங்கமாகறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆஹ் வக்ரமோ நீசமோ அஸ்தமனம் இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாம் ஆகுதுன்னா அந்த கிரகத்தினுடைய பலன் ஜீரோ பர்சன்ட். அது இருக்கக்கூடிய பாவகமும் பலவீனம் அடையும். அதே ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா இருநூறு மடங்கு பலனை தரும். அப்ப ஒரு கிரகம் இருநூறு மடங்கு பலனை தருதுன்னா உச்ச நிலை, அந்த பாவகமும் நல்லா இருக்கும், அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் எல்லாமே முழுமையாக நமக்கு கிடைக்கும் போது நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே பிரமிக்கத்தக்கதா இருக்கும். அப்போ உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? இந்த ஆனி மாதம் இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால அவர் ராகுவுடைய பிடியில ராகுவோட இருந்தார். அப்ப ராகு செவ்வாய் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா யுத்தக்காரகனா இருந்துச்சு. அந்த யுத்தத்துல இருந்து மாறி இன்னைக்கு வந்து முதல் வீடான மேச வீட்டுக்கு உங்களுடைய ராசிக்கே வந்துட்டாரு. அதாவது ஒரு சொந்த வீட்டுக்கு ஒரு மனிதன் வர்றாரு அப்படின்னா அதை விட சந்தோஷம் வேற எதுலையும் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலை இந்த மேச ராசிக்கு உண்டு. மேச ராசி ஒரு பாவகம் பலவீனம் பெறுது. பொதுவாகவே இந்த பன்னிரெண்டு ராசிகள்லையுமே ஒரு பாவகம் பலவீனம் பெறுதுன்னா ஒரு கிரகத்தினுடைய அடிப்படையில தான் அதனுடைய கதிர்வீச்சுக்கள் பத்தாமையோ இல்லை அதிகமாவோ ராகு கேது ஏதோ ஒரு வகையில தோஷங்கள்லாம் ஏற்படுதுன்னா பாவகம் பலவீனமாகும். அந்த பாவகத்தினுடைய அடிப்படையில நம்மளுடைய உடல்நிலையா இருக்கட்டும் மனநிலையா இருக்கட்டும் எல்லாமே பலவீனமாகும். இப்ப ஏழுல வந்து ராகு கேது இருக்கு அப்படின்னா அது களத்திர தோஷம்னு சொல்றோம். அதே இது ராகு கேதுவோ ராகுவோ வந்து எட்டுல இருக்கு அப்படின்னா பெண்ணுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாங்கல்ய தோஷம்னு சொல்லி சொல்றோம். தோஷம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அவரவருடைய விதியினுடைய அமைவை பொறுத்து வரக்கூடிய ஒரு விஷயம். ஒரு குழந்தை எந்த நேரத்துல பிறக்குதோ அந்த நேரத்துல அமையக்கூடிய விதியினுடைய ஜாதகத்தினுடைய அந்த கிரகங்கள் எங்கெங்கே அமையுதோ இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் பூதங்கள்னாலதான் இந்த பிரபஞ்சமே இயங்குது. இந்த பிரபஞ்சத்துல கிடைக்கக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலையுமே வேலை செய்யும். பிரபஞ்சத்துக்கே அதுதான். இந்த மாற்றங்கள் நம்மளுடைய உடம்புலையும் மாறும். நல்லதா இருந்தா நல்லதா மாறும், கெட்டதா இருந்தா கெட்டதா மாறும். இதுதான் கதிர்வீச்சுக்களுடைய தன்மை. அப்போ ஒரு கிரகம் வக்ரம் பெறுது, நீசம் பெறுது, உச்சம் பெறுது, எந்த நிலையா இருந்தாலுமே அதுக்குள்ள தன்மை கண்டிப்பாக உண்டு. இந்த மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்களான சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனத்துல இருக்காரு. அதே இது புதனுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனத்துல இருக்காரு. அப்ப இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்கு. புதன் ஆட்சி பலம் பெற்றது. அப்போ உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப மந்தமான சூழ்நிலையா இருக்கும். என்ன முயற்சிகள் எடுத்தாலும் கொஞ்சம் திருவினையாக்குறது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையா இருக்கும். அது ஒரு மாசத்துக்கு தான், வருஷம் பூரா கிடையாது. ஆனா அந்த ஒரு மாசமும் ஒரு வருஷம் போற மாதிரி சூழ்நிலைகள் அமையும். ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்லுல நார் உரிச்ச மாதிரி ஒரு பொழப்பு இருந்துகிட்டே இருக்கும். பத்தாத வருமானங்கள் இருக்கும். ஆனா அந்த மேசராசியை பொறுத்தவரை இது வரைக்கும் நீங்க படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்த ஒரு காலகட்டம் இந்த ஒண்ணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து. ஏன்னா குரு பகவான் அப்ப பெயர்ச்சியானாரு. பெயர்ச்சியாகி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இந்த இடத்துக்கு அவர் பெயர்ச்சியாகி உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய எட்டாம் இடம், பத்தாம் இடம், இந்த மாதிரி எல்லாம் குரு பகவான் பார்க்குறாரு. போன மாசத்துல நான்கு கிரகங்கள் சேர்ந்து ஆட்சி பலம் பெற்று ஒரு பார்வையை வந்து பலப்படுத்துச்சு. இதுல நிறைய விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், இந்த கன்னிராசியை பார்க்கறதுனால அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் இருக்கு, அதை பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுலயும் வந்து ஒரு சிலர் வந்து லாட்டரி சீட்டுகள்லாம் அடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரவருடைய கர்ம வினை என்னவோ அதற்கு தகுந்தாற் போலதான் செயல்படணும். உங்களுக்கு லாட்டரி சீ அதாவது லாட்டரி சீட்டு அடிக்கும் அப்படின்னு இந்த கன்னிராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம்னா அதுல பல லட்சம் பேர் இருக்காங்க, பல கோடி பேர் இருக்காங்க. அதுல எல்லாருக்கும் லாட்டரி சீட்டு அடிக்கணும்னா எப்படி அடிக்கும்? அவரவருடைய கர்ம வினை, அவரவருடைய நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், இந்த கிரகத்தினுடைய அமைப்பு, கோச்சார காலங்கள், இதெல்லாம் சாதகமா இருந்தாத்தான் அமையும். வாழ்நாள்ல கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்து நான் லாட்டரி சீட்டு வாங்கினேன் அடிக்கல அப்படின்னு சொன்னா, நம்ம இதுல வந்து ஒரு நண்பர் நமக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க கன்னிராசிக்கு வந்து லாட்டரி சீட்டு அடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க, லாட்டரி சீட்டே அடிக்கலையே, நான் நிறைய வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
இதை பொறுத்த வரைக்கும் அவரவருடைய விதியினுடைய அமைவை பொறுத்து ஒரு செயல்பாட்டுல இறங்குங்க. நம்ம சொல்றோம் அப்படிங்கிறதுக்காக லாட்டரி சீட்டா வாங்கி அதுல காசை விரயம் பண்றதுனால உங்களுக்கு பலன் கிடைச்சிட போறதில்லை. அதே யாருக்குமே நம்ம அடிக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு அடிக்காமையும் போக போறதில்லை, அடிக்கும். அப்போ ஒரு யாருக்கு கிடைக்கணும்னு ஒரு விதி இருக்கோ அவங்களுக்கு கிடைக்கும், அதெல்லாம் மாற்றம் கிடையாது. இதனால காசை வந்து அதுல வீண் விரயம் செஞ்சு நஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு வேண்டுகோளை நான் அதில் வச்சுக்கிறேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசிநாதன் செவ்வாய் பலம் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய கோப குணங்களா இருக்கட்டும், முரட்டு குணங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சாதகமா சாத்வீகமா பயன்படுத்திக்கிறதுக்கான வழி என்னவோ அதை தேடுங்க. அது இல்லாம ரெண்டுல குரு பகவான் இருக்கிறதுனால தனஸ்தானம் வாக்குஸ்தானங்கிறதுனால உங்களுடைய பேச்சு வார்த்தைகள் எல்லாமே நிதானத்தோட இருக்க வாய்ப்பு உண்டு. பணங்காசு, வரவு செலவுகள், வேலைக்கே போகாம இருந்த நபர்கள், கணவன் மனைவி மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி உறவுகள் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விரிசல்கள் இருந்தது, கருத்து வேறுபாடுகள் இருந்தது, பிரிஞ்சு இருந்தது. இந்த பிரிவினைகள்ல இருந்தது எல்லாமே ஒரு நல்ல நிலைக்கு வந்து கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இதுவா உண்டு. இந்த ரெண்டுல வந்து குருங்கிறதுனால அந்த மாதிரி, மூணுல வந்து சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மாதிரி இருக்கிறதுனால தம்பி, அக்கா, தங்கச்சி இந்த மாதிரி இருந்த அந்த உறவுகள் எல்லாமே கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். அதை வந்து நிதானத்தோட செயல்படுறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தருவோம். ஆறுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், கேது, ஆறுல வந்து ஒரு அசுப கிரகம் இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதை செய்யும் அப்படிங்கிறத ஒரு சொல்றோம். சந்திரனும் கேதும் இணைஞ்சா இந்த ஒரு சில மனநிலைகள் கூட பாதிக்கப்படும்னு சொல்றாங்க. ஏன்னா மனோகா தத்துவக்காரகன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் தான். அவர் கேதுவோட சேரையில ஒரு சில மன குறைபாடுகள் கண்டிப்பாக வரும். இந்த ஆனி மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய முகூர்த்த நாட்கள் இருக்கு. இந்த ஆனி மாசத்துல வந்து இந்த முகூர்த்த நாட்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ரெண்டாம் தேதி, ஆனி மாசம் ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணு, இருபத்தாறு, இருபத்தி எட்டாம் தேதி இந்த நான்கு முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தங்களா அமையுது. இங்கிலீஷ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, பத்து ஏழு இருபத்தி நாலு புதன்கிழமை, பன்னெண்டு ஏழு இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இந்த நான்கு முகூர்த்தங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வளர்பிறையில வரக்கூட கூடிய முகூர்த்தங்களா இருக்கு. இதுல வந்து இந்த முகூர்த்தம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல ராகு காலம், யமகண்டம், கெட்ட நேரங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி நல்ல நேரத்தை மட்டும் போடுறத சுப முகூர்த்த தினங்கள். இந்த முகூர்த்த தினங்கள்ல நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், உங்களுடைய வீட்டில் உள்ள விசேஷ நாட்கள், கோயிலுக்கு செல்லக்கூடிய நாட்கள், கோயிலுக்கு வந்து வேண்டுதல்கள் செய்யக்கூடிய நாட்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். உங்களுடைய வேண்டுதல்கள் நீங்க வச்சிருப்பீங்க, குழந்தைக்கு வச்சிருப்பீங்க, எல்லாத்துக்கும் வச்சிருக்க அந்த ஒரு வேண்டுதலை வந்து பாத்தீங்க அப்படின்னா தாராளமா இந்த முகூர்த்த நாள்கள்ல பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, வாஸ்து இந்த மாதிரி பண்றது இந்த மாசத்துல வந்து வாஸ்து கிடையாது. வைகாசி வந்து ரொம்ப உகந்த மாசமா இருந்துச்சு, நல்ல வாஸ்து நாள், அதுலயே வந்து எல்லாமே பண்ணிடணும். இந்த ஆணில வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சூரியன், அதாவது உங்களுடைய மீன வீடு, மிதுன வீடு, கன்னி வீடு, தனுசு வீடு, இந்த நான்கு வீட்லையும் இந்த சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாஸ்து கிடையவே கிடையாது. மித்த எட்டு மாசமும் வந்து வாஸ்து உண்டு. அந்த எட்டு மாசத்துல அந்த வாஸ்துங்கிற ஒரு நேரத்துல பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள், கோயிலா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், சின்ன அலுவலகங்களா இருக்கட்டும், பள்ளிகளா இருக்கட்டும், எல்லாமே நல்ல முறையில அதை கட்டி தீர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். சரி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் வந்து வக்ரம் பெற போறார். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துலயே லாஸ்ட்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த மாசத்துலலாம் வந்து வக்ரம் பெற்றுவார். அவர் வக்ரகதி காலங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நாள் கால் அந்த மாதிரி அமைஞ்சிரும். மூணு நாலு மாசத்துக்கு மேல வக்ரகதி காலங்கள்லயே இருப்பாரு. அந்த வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறத நம்ம வந்து தனியாவே போடுவோம். அதுல யாராருக்கு நல்லது இருக்கு கெட்டது இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து ராகு பகவான் பன்னிரெண்டுல, இந்த மேசராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் பன்னிரெண்டுல இருக்கிறதுனால வெளியூர், வெளிப்பயணங்கள், வெளிநாடு இந்த மாதிரி ஆண் பெண் யாரா இருந்தாலுமே நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. ரெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால அஞ்சாம் பார்வையா குழந்தை இதுவரை கருத்து வேறுபாடுகள்ல இருந்து வந்த கணவன் மனைவிகள், குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகளுக்கு கரு உருவாகுதல், ரெண்டாவது படிப்பு சம்பந்தமான சிறு குழந்தைகள், பெரிய பிள்ளைகள் எல்லாமே ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுமணம் சார்ந்த விஷயங்கள், வெளியூர், வெளிப்பயணம், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், பண வரவு செலவு வெளியில கொடுத்து வாங்க வேண்டிய நபர்கள், நகை பொன் நகை வியாபாரம் செய்யறது, இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினி என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி மகம் மூலம் மூணுமே கேது பகவானுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் நல்ல நிலையில் அவருடைய கன்னி வீட்டில் ஆறாம் இடத்துல இருக்காரு. அது ஒரு உங்களை உங்களுடைய அமைப்புக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லணும். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாற்றங்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இது வரைக்கும் சாமியே கும்பிடாம இருந்த நபர்களோட இன்னைக்கு கும்பிட ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளணுங்கிறது ஒரு விதி. ஆனால் சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட சாதகமான சூழ்நிலையில இருக்காரோ அதுக்கான பலாபலன் மட்டுமே உங்களுக்கு நடக்கும்.
நீங்க சுக்கிரன் வந்து நல்ல நிலையில இல்லை அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ இந்த மாதிரி நடக்கும்போது பெரிய மாற்றங்கள் ஒன்றும் நடந்துடாது. ஆனால் சுக்கிரனுடைய தசாபுத்தி காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது வருட காலங்கள். அந்த இருபது வருட காலங்கள்ல சுக்கிரன் நல்ல நிலையில அமைய பெற்றால், சாதகமான சூழ்நிலையில அமையப்படுது அப்படின்னா அந்த இருபது வருஷத்துல அவருடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றியை காணக்கூடிய ஒரு காலகட்டமா மாறும் இந்த சுக்கிர தசை. உனக்கு என்னப்பா சுக்கிர தசை நடக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சுக்கிர தசைங்கிறது எங்க இருந்து நடத்துது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். பார்த்து அதன் மூலியமா செயல்படும் போது நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உண்டாகும். அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்காக அஞ்சாம் வீட்டு அதிபதி. அவர் மூணுல வந்து இந்த மாதத்துல இருக்காரு. அந்த மூணுல வந்து ஆட்சி பலம் பெற்று புதன் சுக்கிரன் மாந்தியோட சேர்ந்திருக்காரு. இந்த மாந்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய இறந்த முன்னோர்கள்னு கூட சொல்லலாம். செத்து போன ஒரு ஆவி கிரகம் இதுதான் மாந்தி. இந்த மாந்தி எந்த நிலையில இருக்குங்கிறத வச்சு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களோட ஜாதகத்துல சொல்லலாம். இதுல வந்து நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே பொதுவான பலன் தான். உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமா நீங்க செயல்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டது இன்பங்கள் துன்பங்கள் எல்லாவற்றையுமே சந்திச்சு நல்ல ஒரு மாற்றத்துக்கு வரக்கூடிய காலகட்டமா வரும். இந்த மேசராசிக்கு பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.